புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரு பல் வைத்தியர்கிட்ட போனாங்க. புருஷன் அவசரப்பட்டுக்கிட்டே நின்னா, டாக்டர் டாக்டர் எனக்கு தலைக்கு மேலே வேலை கிடக்கு, உடனே பல்ல புடுங்கணும், எவ்வளவு ஆகும்? வாங்க வாங்க வந்துட்டீங்கல்ல, உடனே பிடுங்கிடுவோம். சரி, எந்த பல்ல பிடுங்கணும்? கடவா பல்ல தான் டாக்டர். ரெண்டு பக்கம் தான் டாக்டர், ரெண்டு பக்கமுமே அந்த பூச்சி பல்லு தான் விழுந்து போய் உயிரை எடுக்குது, விடிய விடிய தூக்கமே கிடையாது, உடனே தட்டி எடுத்துருங்க டாக்டர். சரி, பேக்கேஜ் தெரியுமில்லோ? என்ன பேக்கேஜா அப்படின்னா? அதாங்க போங்கோ ஆப்பரு, நல்லா கேட்டுக்கங்க. அதாவது மயக்க மருந்து கொடுத்து பல்ல போடுங்கன்னா பல்லுக்கு ஐயாயிரம் ரூபா, அப்படியே போடுங்கன்னா பல்லுக்கு நாலாயிரம் ரூபாய் தான் ஆகும், மொத்தம் எட்டாயிரம் தான் ஆகும். அதான் போங்க ஆப்பரு. எப்படி நம்ம வசதி? உடனே சொல்லிவிட்டாரு புருஷன்காரரு. அப்படியா டாக்டர், ஆப்பர் ரொம்ப சூப்பரா இருக்கே, சும்மா பல்ல புடுங்கினாவே போதும், மயக்க மருந்தெல்லாம் வேணாம், அவ்வளவு காசுக்கு நான் எங்க போறது, ஏதோ உடனே வேலையை ஆரம்பிச்சிருங்க டாக்டர், தலைக்கு மேல வேலை கிடக்குது. அவசரப்படுத்தின அந்த புருஷனை ஓஹோன்னு பாராட்டி விட்டாரு டாக்டரு. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்காக வலியை தாங்கிக்க தயாராக இருக்கிற உங்களோட எதையும் தாங்கும் இதயத்தை, சேமிக்கும் உணர்வை பாராட்டு பாராட்டுன்னு பாராட்டுறேன், சேமிப்பு உணர்வையும் மெச்சுறேன். சரி சரி வாங்க வாங்க உட்காருங்க, உட்காந்து எங்க வாயை திறங்க பார்க்கலாம். கேட்ட உடனே ஆணைய போட்டான் அந்த பொண்டாட்டி கிட்ட அந்த எடுபட்ட புருஷன். அடியே என்னடி பார்த்துக்கிட்டு நிக்கிற, டாக்டர் சொல்றது காதுல விழுகல, வந்து வாயை திறந்து காட்டுடி, தலைக்கு மேல வேலை கிடக்குது. எப்படி கதை? இப்ப அந்த இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் இந்த வாக்குறுதியெல்லாம் என்ன ஆச்சு? மனையாளின் வலியை மணவாளன் உணர்வதும் துடிப்பதும் தானே மகத்தான மணவரம். வாய்த்த மனைவியை மிகச் சிறந்த வரவு, வாய்த்த வரவிடம் வரவு செலவு பார்க்கலாமா அன்பு புருஷா? தான் நேசிக்கும் கணவரை தன்னை காயப்படுத்தி விடும்போது அதனால் ஏற்படும் வலி மரணத்திலும் கொடியது. கணவர் பணக்காரராய் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, கஞ்சனாய் இருந்து விடக்கூடாது என்பதே ஒரு சராசரி மனைவியின் எதிர்பார்ப்பு. எச்சரிக்கை கணவான்களே, விஷமின்றி ஓர் உயிரை அணு அணுவாய் கொல்லும் ஒரே ஆயுதம் தொட்டு தாலி கட்டிய கணவனின் விஷமத்தனம்.